Nandi தேவர் இறந்த கதையை பற்றி உங்களுக்கு தெரியுமா? தொடர்ந்து பார்க்க எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து லைக் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நந்தி தேவர் பிறக்கும் போதே ஒரு சாபம் பெற்றிருந்தார். அவர் வெறும் 16 ஆண்டுகள் மட்டுமே உயிர் வாழ்வார். தனது குறுகிய கால வாழ்க்கையை உணர்ந்த நந்தி சிவபெருமானை நோக்கி தீவிரமான தவத்தில் ஈடுபட்டார். தனது 16வது வயதில் சரியாக மரணம் நிகழும் நேரத்தில் யமதர்மராஜன் நந்தியின் உயிரை பறிக்க வந்தார். காலனின் வருகையால் நந்தி சற்றும் பயப்படாமல் தனது கடைசி சுவாசத்தையும் சிவனுக்காக அர்ப்பணித்தார். யமதர்மராஜன் தனது பாசக்கயிற்றை வீசும்போது அது நந்தியின் கழுத்தை சுற்றியது. அப்போது தனது பக்தனை காக்க சிவபெருமான் ஒரு பயங்கரமான ரூபத்தில் அங்கு காட்சியளித்தார். என் பக்தன் மீது கை வைக்க உனக்கு எப்படி துணிவு வந்தது என்று கர்ஜித்த சிவன் சினத்துடன் காலனை உதைத்தார். காலன் வீழ்ந்து நந்திக்கு ஏற்பட்ட சாபம் முடிவுக்கு வந்தது. நந்தியின் பக்தியால் மனமிறங்கிய சிவபெருமான் அவரை தனது வாகனமாகவும் தனது கைலாயத்தின் காவலராகவும் ஏற்றுக்கொண்டார். அன்றிலிருந்து நந்தி தேவர் நித்தியத்துவத்துடன் சிவனுக்கு முன் அமர்ந்து ஒவ்வொரு பக்தனின் பிரார்த்தனையையும் கேட்டு அருள்பாலிக்கிறார். மேலும் பல அதிசயங்களை காண இப்போதே நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இந்த வீடியோவை பகிருங்கள். ராவணன் செய்த மாபெரும் தவறு. தொடர்ந்து பார்க்க எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து லைக் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். ராவணன் சிவபெருமானின் மிகப்பெரிய பக்தன். சிவனை தன் இருப்பிடத்திற்கு கொண்டு செல்ல விரும்பினான். சிவபெருமானின் இருப்பிடமான கைலாய மலை தனது அரண்மனைக்கு வர மறுப்பதாக ராவணன் அகங்காரம் கொண்டான். சிவபெருமான், என் பக்தியை ஏற்காவிட்டால் நான் கைலாய மலையையே வேரோடு பிடுங்கி எடுத்துச் செல்வேன் என்று கர்ஜித்தான். 10 தலைகளுடன் 20 கைகளால் ராவணன் மலையின் அடித்தளத்தை ஊடுருவி அதை தூக்க முயற்சித்தான். ராவணனின் அசுர பலத்தால் கைலாய மலையே நிலைகுலைந்து உள்ளிருந்த பார்வதி தேவி அஞ்சினார். இந்த சிறு அசைவுக்கு காரணமானவன் யார் என்று சிவபெருமான் ஒரு கணம் உணர்ந்தார். ஒரு விரல் நுனியால் சிவபெருமான் கைலாய மலையின் சிகரத்தில் தனது காலை வைத்தார். அடுத்த நொடியே மலையின் பாரம் பன்மடங்கு பெருகி ராவணன் கைகளால் நசுக்கப்பட்டு வலியால் அலறினான். தனது உயிரை காக்க வலி தாங்காமல் ராவணன் சாமகானம் என்ற சிவஸ்தோத்திரத்தை பாடத் தொடங்கினான். அவனது பக்தியால் மனமிறங்கிய சிவன் மலையின் பாரத்தை நீக்கி ராவணனுக்கு சந்திரஹாசம் என்ற வாளை பரிசளித்தார். இப்படிப்பட்ட கடவுளின் சக்தி மற்றும் லீலைகள் நிறைந்த அற்புத கதைகளை தினமும் தெரிந்து கொள்ள இப்போதே நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அந்த பெல் பட்டனை அழுத்துங்கள். அனுமனுக்கு சவால் விட்ட கொடிய பிசாசு. ராமநாமத்தை உச்சரித்தவாறு அனுமான் ஒரு அடர்ந்த இருண்ட வனத்தின் வழியே சென்று கொண்டிருந்தார். அந்த வனத்தை ஒரு சக்தி வாய்ந்த கொடிய பேய் ஆட்கொண்டிருந்தது. அது ஹனுமானின் அமைதியை குலைக்க முயன்றது. பேய் முதலில் பயங்கரமான ஓலமிட்டது. பிறகு ஹனுமானை மிரட்ட பல வினோத வடிவங்களை எடுத்தது. இந்த காட்டில் நுழைய உனக்கு துணிவு வந்ததா? என் எல்லைக்குள் வா என்று பேய் கர்ஜித்தது. அனுமான் சற்றும் அசைவுறாமல் தனது மார்பில் ராம் நாமத்தை நினைத்து முனிவரைப் போல் சிரித்தார். ராமர் நாமத்தின் சக்தியால் பேயின் இருண்ட சக்தி பலவீனமடையத் தொடங்கியது. ராமனை நினைப்பவர்கள் மீது உனது பில்லி சூனியம் பலிக்காது என்று அனுமான் பேய்க்கு எச்சரிக்கை விடுத்தார். வேறு வழியின்றி அந்த பேய் தனது கட்டுப்பாட்டை இழந்து ஹனுமானின் காலடியில் விழுந்து ஓலமிட்டது. அனுமானின் பக்தியால் அந்த பேய்க்கு கடைசியில் மோட்சம் கிடைத்தது. அதன் துன்பம் மறைந்தது. அனுமன் தொடர்ந்து ராமர் நாமத்தை உச்சரித்தவாறு அந்த வனத்தை கடந்து சென்றார். காடு அமைதியடைந்தது. சிவன்-பார்வதி காதல் கதை, உலகை உலுக்கிய தியாகமும் தவமும். தொடர்ந்து பார்க்க எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து லைக் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். தட்சனின் மகளான சதி தனது கணவர் சிவபெருமானின் அவமானத்தை தாங்க முடியாமல் தீயில் விழுந்து உயிர் தியாகம் செய்தார். தனது அன்பு மனைவி இறந்த சோகத்தில் சிவன் உலகை விட்டு விலகி கைலாயத்தில் ஆழ்ந்த தவத்தில் மூழ்கினார். உலகிற்கு ஒரு தலைவன் தேவைப்பட்டதால் பார்வதி தேவி சதியின் மறுபிறவியாக இமவானின் மகளாக பிறந்தார். பார்வதி சிறுவயதிலிருந்தே சிவனை தனது கணவராக ஏற்க விரும்பினார். அவருக்கு சேவை செய்ய ஆரம்பித்தாள். சிவனை தனது காதலில் விழ வைக்க மன்மதனை காமதேவன் தேவர்கள் ஏவினர். ஆனால் சிவன் கண் திறந்து அவனை எரித்தார். மனம் தளராத பார்வதி சிவனைப் போலவே கடுமையான தவத்தை தொடங்கினார். அவர் உண்ணாவிரதமும் கடும் தியாகங்களும் செய்தார். அவரது தவத்தின் தீவிரம் முனிவர்களையே வியக்க வைத்தது. இறுதியில் பார்வதியின் மாறாத காதலையும் தவ வலிமையையும் கண்டு சிவன் மனம் இறங்கினார். தெய்வீக காதலர்கள் இருவரும் கைலாயத்தில் திருமணம் செய்து கொண்டு உலகிற்கான சக்தியை உருவாக்கினார்கள். காலத்தால் அழியாத இந்த தெய்வீக காதலை பற்றி மேலும் தெரிந்து கொள்ள விரும்புகிறீர்களா? இப்போதே நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இந்த வீடியோவை பகிருங்கள். துர்காதேவி தோன்றியது எப்படி? மகிஷாசுரனை அழித்த ரகசியம். தொடர்ந்து காண இப்போதே சப்ஸ்கிரைப் செய்து இந்த வீடியோவை பகிருங்கள். மகிஷாசுரன் என்ற அரக்கன் ஒரு பெண்ணால் மட்டுமே தனக்கு மரணம் ஏற்பட வேண்டும் என்ற வரத்தை பெற்றிருந்தான். இந்த வரபலத்தால் அவன் தேவர்களை தோற்கடித்து சொர்க்க லோகத்தை அபகரித்தான். உதவியற்ற தேவர்கள் சிவபெருமான், விஷ்ணு மற்றும் பிரம்மாவிடம் சென்று தங்கள் துன்பத்தை கூறினர். அனைத்து கடவுள்களின் சக்திகளும் ஒன்றிணைந்து ஒரு மாபெரும் ஒளிவடிவில் துர்காதேவியை உருவாக்கின. துர்காதேவிக்கு ஒவ்வொரு கடவுளும் ஒரு சக்தி வாய்ந்த ஆயுதத்தை வழங்கி அரக்கனை அழிக்க தயார்படுத்தினர். சிங்க வாகனத்தில் ஆரோகணித்த துர்காதேவி மகிஷாசுரனுடன் ஒரு பயங்கரமான போரை தொடங்கினார். அரக்கன் தனது மாய சக்தியால் எருமை உட்பட பல வடிவங்களை எடுத்து தேவியை ஏமாற்ற முயன்றான். இறுதியில் மகிஷாசுரன் எருமை வடிவில் இருக்கும் போதே தேவி அவனை தனது காலால் மிதித்து பிடித்தார். தேவி தனது திரிசூலத்தை எருமையின் மார்பில் பாய்ச்சி அரக்கனின் உயிரை அகற்றினார். இந்த வெற்றியின் மூலம் துர்கா தேவி மகிஷாசுரமர்த்தினி என்ற பெயரால் அழைக்கப்பட்டு தர்மத்தை நிலைநாட்டினார். லட்சுமி கடாட்சம் யாருக்கு கிடைக்கும்? தொடர்ந்து பார்க்க எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து லைக் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். ஒரு முறை செல்வம் கொழிக்கும் ஒரு வணிகன் தன் வீட்டில் நிரந்தரமாக லட்சுமி தேவி வாசம் செய்ய வேண்டும் என்று ஆசைப்பட்டான். அதற்காக அவன் லட்சுமி தேவியை நோக்கி தீவிரமான தவத்தில் ஈடுபட்டான். அவனது பக்தியை கண்டு கருணை கொண்ட லட்சுமி தேவி அவனுக்கு காட்சி கொடுத்தார். தேவி, தயவு செய்து என் வீட்டிற்கு வந்து நிரந்தரமாக வாசம் செய்ய வேண்டும் என்று வணிகன் வேண்டினான். லட்சுமி தேவி அதற்கு ஒப்புக்கொண்டாலும் ஒரு நிபந்தனை விதித்தார். அன்றாட பயன்பாட்டிற்கு தண்ணீர் கிடைக்காததால் நீ கஷ்டப்பட வேண்டும். தண்ணீரை விட செல்வமே முக்கியம் என்று நினைத்த வணிகன் நிபந்தனையை மகிழ்ச்சியுடன் ஏற்றுக்கொண்டான். தேவி அவன் வீட்டில் வாசம் செய்தாலும் சிறிது காலத்திலேயே நீர் இல்லா துன்பத்தை அவன் உணர்ந்தான். செல்வம் இருந்தும் ஒரு துளி குளிர்ந்த நீரை கூட அவனால் அனுபவிக்க முடியவில்லை. அவனது மன அமைதி பறிபோனது. கடைசியில் அவன் லட்சுமி தேவியின் காலடியில் விழுந்து, செல்வத்தை விட தண்ணீரே உண்மையான வரம் என்று உணர்ந்தேன் என்று கூறினான். லட்சுமி தேவி உடல் ஆரோக்கியம், அன்பு, தண்ணீர் போன்ற அடிப்படை தேவைகளே உண்மையான செல்வம் என்று ஆசீர்வதித்தார். அசுர அரசன் பாணாசுரன் சிவபெருமானின் தீவிர பக்தன். அவனது மகள் உஷாவிற்கும் கிருஷ்ணரின் பேரன் அனிருத்தனுக்கும் காதல் மலர்ந்தது. பாணாசுரன் தனது மகளின் காதலை ஏற்றுக்கொள்ளாமல் அனிருத்தனை மாயச் சிறையில் அடைத்தான். அனிருத்தனை மீட்க கிருஷ்ணர் பாணாசுரனின் நகரமான சோனிதபுரத்தின் மீது போர் தொடுத்தார். தனது பக்தனை காப்பதற்காக சிவபெருமானும் நேரடியாக போர்க்களத்தில் கிருஷ்ணரை எதிர்கொண்டார். உலகமே நடுங்க இரண்டு மாபெரும் கடவுள்களுக்கு இடையே சக்தி வாய்ந்த அஸ்திர போர் ஆரம்பமானது. இந்த சண்டையில் சிவன் தனது மோகினி அஸ்திரத்தை ஏவினார். கிருஷ்ணரும் அதற்கு இணையான ஆயுதத்தை கொண்டு பதிலடி கொடுத்தார். சிவன் தனது பிரம்மசிரஸ் அஸ்திரத்தை பயன்படுத்திய போது கிருஷ்ணர் அதனை நாராயணாஸ்திரம் கொண்டு நடுங்காமல் முறியடித்தார். இறுதியில் கிருஷ்ணர் ஜுரம் என்ற ஆயுதத்தை ஏவினார். சிவனும் அதற்கு தகுந்த ஆயுதத்தை பயன்படுத்த முடியாமல் சிரமப்பட்டார். தனது பக்தனை காப்பாற்ற முடியவில்லை என்று உணர்ந்த சிவன் போர்க்களத்தை விட்டு விலக வேண்டியிருந்தது. சிவன் பின்வாங்கிய பிறகு கிருஷ்ணர் பாணாசுரனின் கரங்களை வெட்டி அனிருத்தனை மீட்டு தர்மத்தை நிலைநாட்டினார். இப்போதே நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இந்த வீடியோவை பகிருங்கள். சூரபத்மன் என்ற அரக்கன் மூவுலகையும் துன்புறுத்தி தேவர்களை தனது ஆட்சியின் கீழ் கொண்டு வந்தான். அவனது அகங்காரத்தை அழிப்பதற்காகவே சிவபெருமானின் நெற்றிக் கண்ணிலிருந்து முருகன் அவதரித்தார். தேவர்களின் வேண்டுகோளுக்கிணங்க தாய் பார்வதி தனது சக்தி முழுவதையும் வேலாயுதத்தையும் முருகனுக்கு அளித்தார். சூரபத்மனுடன் போர் தொடங்கியது. முருகன் தனது மயில் வாகனத்தில் விரைந்து சென்று எதிரியை வீழ்த்தத் துணிந்தார். சூரபத்மன் தனது மாய சக்தியால் பல வடிவங்களை எடுத்து முருகனுக்கு அடுக்கடுக்கான சவால்களை கொடுத்தான். ஒரு கட்டத்தில் எதிரி கடலுக்கு அடியில் மறைந்து ஒரு மாபெரும் மாமரமாக உருமாறி முருகனை ஏமாற்ற முயன்றான். ஆனால் முருகனின் ஞான பார்வை அரக்கனின் சூழ்ச்சியை நொடிப்பொழுதில் உணர்ந்தது. இனி ஓட வழியில்லை என்று முழக்கமிட்டு முருகவேல் தனது சக்தி வேலை அரக்கனை நோக்கி ஏவினார். அந்த வேல் மாமரத்தை இரண்டாக பிளந்து அதன் இரண்டு பாகங்களையும் மயிலாகவும் சேவலாகவும் மாற்றியது. எதிரிகளை அழித்த முருகன் அவர்களை தனது கொடியாகவும் வாகனமாகவும் ஏற்றுக்கொண்டு கருணை வடிவம் காட்டினார். இப்படிப்பட்ட ஆச்சரியமூட்டும் புராண கதைகளை தொடர்ந்து பார்க்க நமது சேனலை இப்போதே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். ஒரு அடர்ந்த காட்டில் திண்ணன் என்ற வீரம் மிக்க வேடன் வாழ்ந்து வந்தான். சிறந்த சிவபக்தனாக மாறப்போகிறான் என்று யாருக்கும் தெரியாது. வேட்டையாடி சென்ற போது அவன் ஒரு மலையின் மீதுள்ள சிவன் கோயிலை கண்டான். அங்கே பூசாரி செய்திருந்த பூஜைகள் அவனுக்கு பிடிக்கவில்லை. இவ்வளவு சிறந்த இறைவனுக்கு இலைகள்தான் உணவா என்று அவன் யோசித்தான். மறுநாள் திண்ணன் புதியதொரு முறையில் அன்புடன் சிவனுக்கு பூஜை செய்தான். அவனது உண்மையான பக்தியை உலகிற்கு உணர்த்த சிவன் சோதிக்க விரும்பினார். அப்போது லிங்கத்தின் ஒரு கண்ணிலிருந்து ரத்தம் வழிய ஆரம்பித்தது. திண்ணன் பதறிப்போனான். எல்லா வைத்தியமும் செய்தும் பலனில்லை. என் கண்ணை எடுத்து இறைவனுக்கு கொடுத்தால் என்ன என்று முடிவெடுத்தான். அவன் தன் ஒரு கண்ணை பிடுங்கி லிங்கத்தின் ரத்தம் வந்த இடத்தில் வைத்தான். அவன் மகிழ்வதற்குள் லிங்கத்தின் மறு கண்ணிலும் ரத்தம் வழியத் தொடங்கியது. உடனே திண்ணன் தன் இரண்டாவது கண்ணையும் எடுக்க தயாரானான். அவனது ஒப்பற்ற பக்தியைக் கண்டு மகிழ்ந்த சிவன், நில் கண்ணப்பா என்று தடுத்தார். அன்று முதல் திண்ணன் கண்ணப்ப நாயனார் என்று அழைக்கப்பட்டு சிவனின் அருளை பெற்றார். இந்த வீடியோ பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.